நாடாளுமன்ற தேர்தல் இறுதிக்கட்ட பிரச்சாரத்தில் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் கூட்டணி கட்சியினருடன் தீவிர வாக்கு சேகரிப்பு. தமிழகத்தில் நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணியில் திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் இரட்டை இலை சின்னத்தில் கருப்பையா போட்டியிடுகிறார். திருச்சி நாடாளுமன்றத்துக்குட்பட்ட திருச்சி கிழக்கு, தெற்கு, திருவெறும்பூர் மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட பகுதிகளில் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வந்தனர். இந்நிலையில் தேர்தல் பிரச்சாரம் இன்று மாலை 6 மணியுடன் முடிவடைவதையொட்டி இறுதிக்கட்ட பிரச்சாரத்தில் அதிமுகவினர் ஈடுபட்டனர். திருச்சி தென்னூரில் உள்ள தலைமை தேர்தல் அலுவலகத்திலிருந்து முன்னாள் அமைச்சர்கள் விஜயபாஸ்கர், வளர்மதி, முன்னாள் மாநிலங்களவை உறுப்பினர் ரத்தினவேலு, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் குமார், முன்னாள் அதிமுக கொறடா மனோகரன் கூட்டணி கட்சியினர் தீவிர வாக்கு சேகரிப்பின் இறுதிக்கட்ட பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். பிரச்சாரத்தில் தேமுதிக, எஸ்டிபிஐ உள்ளிட்ட கூட்டணி கட்சியினர் வாகன பேரணியில் தீவிர வாக்கு சேகரிப்பில் திரளாக ஈடுபட்டனர்.